Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு சுவையான ஆரோக்கியமான பருப்பு கடயல் எப்படி பண்ணலாம் பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம தேவையான அளவு துவரம் பருப்பு எடுத்துக்கலாம். இப்போ தண்ணி ஊற்றி ஒரு கால் மணி நேரம் நல்லா ஊற வச்சுருங்க. பருப்பு கொஞ்சம் நல்லா ஊறுனா சீக்கிரமே வெந்துடும். இப்போ நல்லா கழுவியாச்சு, ரெண்டு டைம் கழுவிட்டேன். இப்போ கொஞ்சமாக பெருங்காயத்தூள், கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. அரை தக்காளியும் சேர்த்துக்கோங்க. இப்போ இது மூணையுமே சேர்த்துட்டு தேவையான அளவு கொஞ்சம் தண்ணியும் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம குக்கரை மூடி வச்சு வேக வச்சிடலாம். ஒரு மூணு விசில் வரைக்குமே நான் வேக வச்சேன். இப்போ நம்ம ஒரு கடாயில் ரெண்டு ஸ்பூன் அளவு நெய் ஊற்றிக்கோங்க. பருப்பில் நெய் சேர்க்குறப்ப ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ நம்ம ஒரு ஸ்பூன் அளவு கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா வெடித்ததும் கொஞ்சம் சீரகம் சேர்த்துக்கோங்க. இப்போ அதோட ஒரு ஸ்பூன் அளவு மிளகு சேர்த்துக்கோங்க. மிளகு சேர்க்குறப்ப நல்லா வந்து ஒரு வாசனை கிடைக்குங்க. கருவேப்பிலை இலை போட்டுட்டு கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ நான் சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துடலாம். நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம காரத்துக்கு ஒரு ரெண்டு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்றாப்புல சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி ரெண்டு காஞ்ச மிளகாய் சேர்த்துருக்கேன். இப்போ இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நம்ம ஏற்கனவே வேக வச்ச பருப்பை ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். குழந்தைங்களுக்கு ரொம்ப ஹெல்த்தியானதும் கூடங்க. குழந்தைங்க ரொம்ப விரும்பியும் சாப்பிடுவாங்க. நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணிடலாம். பார்த்தீங்கன்னா பருப்பு நல்லா வெந்திருக்கு. பருப்பை இந்த மாதிரி நல்லா கொஞ்சம் கடைஞ்சிக்கலாம். சூடோடு நீங்கள் கடைஞ்சிங்கன்னா நல்லா வந்து மசிஞ்சிரும். குழந்தைங்களுக்கு கொடுக்குறப்ப நல்லா மசிச்சு கொடுத்தீங்கன்னா இன்னுமே அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ நம்ம ஏற்கனவே வதக்கி வச்சுருந்ததை இப்போ பருப்போடு சேர்த்துடலாம். அவ்வளோதாங்க, சுவையான பருப்பு கடயல் ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்பவே சிம்பிளான ரெசிபி தான். இப்போ கடைசியாக நீங்கள் கொஞ்சமாக கொத்தமல்லியிலேயே தூவி விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.